வணக்கம், என்னுடைய பேர் சிவராசு. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழேரி ஊராட்சி ஒன்றியம் பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியோட முன்னாள் தலைவர். எங்களோட கிராம ஊராட்சியில் சின்ன ஏரி பெரிய ஏரின்னு ரெண்டு ஏரி இருக்குது. அதில் சின்ன ஏரியில் கிட்டத்தட்ட 50 ஏக்கர் உள்ள ஒரு பெரிய ஏரி எங்கள்கிட்ட இருக்குது. இந்த ஏரியில் வந்து மணல் குவாரி அமைப்பதற்காக அரசு தரப்புலேருந்து அனுமதி வழங்கப்பட்டு இப்போது அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பொதுமக்கள் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மக்கள் சேர்ந்து இன்றைக்கி அதை நாங்கள் மறியல் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இது குறித்து வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றுச்சு. அதில் நாங்கள் சொல்லியிருந்தோம், எங்கள் ஊரோட மணலை எங்கள் ஊருக்கு எங்கள் ஊர் மக்களை தாண்டி வெளியில் யாரும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதையும் மீறி பி ஸ்டாக்கில் வந்து சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. எதுவுமே பண்ணாமல் இப்போ சட்டம் எங்களோட அனுமதி இல்லாமல் எங்கள் ஊரோட மணலை வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி தெரியுது. இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஏன்னா கடந்த 6 மாதங்களுக்கு முன்படி எங்களோட ஊரில் வந்து இந்த மணல் குவாரி அமைக்கணும்னு சொல்லி கருத்து கேட்பு கேட்டிருந்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஊரில் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் கையெழுத்து விட்டு எங்கள் ஊரோட மணலை அள்ளக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் வந்து மறுப்பு கடிதம் கொடுத்துருந்தோம். ஆனால் எங்களோட கருத்துக்களுக்கு வந்து மதிப்பளிக்காமல் வந்து உடனடியாக மண் இன்றைக்கி குவாரி போடுறதுக்கு அனைத்து அரசு இயந்திரமும் ஒரே நேர்கோட்டில் நின்று அவங்கள்ட்டேருந்து மணல் அள்ளணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. எங்களோட கோரிக்கை ஒன்று தான், எங்களோட மக்களோட கோரிக்கை ஒன்று தான். எங்கள் ஊரில் இருக்க இந்த ஏரியோட மண் எங்கள் ஊருக்கு தான் பயன்படணும். எங்கள் ஊரை தாண்டி எந்த விதமான பணிகளுக்கும் நாங்கள் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இது நாங்கள் ஏற்கனவே பல முறை இது சம்மந்தமாக சாலை மறியல் பண்ணியிருக்கோம், பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கோம். ஆனால் எங்களோட எந்த கருத்துக்களுக்கும் மதிப்பளிக்காமல் உடனடியாக இந்த மண்ணை அள்ளணும்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒரே நேர்கோள் நிற்கிறது நாங்கள் ஏற்க முடியாது. எங்களோட ஊர் மண் சவுடு மண்ணை நாங்கள் அழிக்க முடியாது அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம். இது குறித்து நாங்கள் மக்கள்கிட்ட பேசுனதில் அரசு எங்களுக்கு ஒத்துழைக்காத பட்சத்தில் நாளைக்கு மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதனால் அரசு தரப்புக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய கருத்தை மிக அழுத்தமாக சொல்லிக்கிறோம். எங்கள் கிராமத்தில் இருக்க வளங்கள் எங்களோட தான், அதை நாங்கள் ஒருபோதும் கொடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் இந்த மண்ணை கொடுத்துட்டோம்னா எங்களோட ஊரில் இருக்க ஒரு சாலை பணிக்கோ, எங்களோட ஊரில் இன்றைக்கி அரசு திட்டத்தில் வீடு கட்டுற ஒரு சாதாரண மக்களுக்கோ ஒரு வீடு கட்டணும்னா இவங்க கூடுதல் விலை கொடுத்து மண்ணை ஏதோ ஒரு ஊர்லேருந்து வாங்க வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அதனால இன்னும் வருங்கால தலைமுறைக்கு எங்கள் ஊரில் எந்த மண்ணும் இல்லை. கிட்டத்தட்ட ஊரில் இருக்க 50க்கும் மேற்பட்ட குளங்களை வெட்டி முடிச்சாச்சு, எல்லா ஏரியும் முடிஞ்சுது. இருக்கிற கடைசி ஒரே ஒரு இடம் இது மட்டும்தான். இதை நாங்கள் யாருக்கும் கொடுக்க முடியாது. இந்த ஊரில் இருக்க ஒரு புடி மண் எங்களுக்கு மட்டும்தான், அதை நாங்கள் யாருக்கும் விட மாட்டோம் அப்படிங்கிறத இந்த இடத்த உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட கருத்தை கேட்டு உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் கனிம வளத்துறையும் வருவாய்த்துறையும் இதன் மீது உடனடியாக கவனம் செலுத்தி இந்த குவாரி பர்மிட்டை உடனடியாக ரத்து பண்ணணும். அப்படி தவறும் பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். நன்றி.
தனிநபர் எடுக்கிறாங்களா இல்லை கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்காக எடுக்கிறாங்களா?
இல்லை, அது வந்து தனிநபர்களோட லாபத்துக்காக தான் எடுக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் வந்து குவாரி அமைக்கணும்னு எங்கள்கிட்ட கேட்டீங்க. நாங்கள் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்லேருந்து கருத்து தெரிவிச்சிருந்தோம். ஆனால் நாங்கள் நீங்கள் எதுக்கு அப்புறம் எங்கள்கிட்ட கருத்து கேட்குறீங்க? எங்கள்கிட்ட கருத்து கேட்டுட்டு நீங்கள் குவாரி அமைச்சிருக்கணும். எங்கள்கிட்ட எந்த விதமான ஒப்புதலும் கேட்காம எங்கள்கிட்ட நாங்கள் மறுப்பு தெரிவித்த பிறகும் நீங்கள் இதில் குவாரி பர்மிட் கொடுத்துருக்க வந்து ஏற்கவே முடியாது. அதனால் நீங்கள் இதை உடனடியாக ரத்து பண்ணுங்கள். எங்கள் ஊர்லேயே நாங்கள் மண்ணள்ளி விட மாட்டோம், அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம்.